மதுரையில் தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் பெருந்திரள் முறையீடு. அரசு மருத்துவமனைகளில் செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் ஆய்வக நுட்புநர்கள் உள்ளிட்ட பணியிடங்களை தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்வதை தமிழக அரசு கைவிட வலியுறுத்தியும், கொரோனா சிகிச்சைக்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் பணியமர்த்தப்பட்ட எழுநூறு பேருக்கு மீண்டும் பணி வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்டத் தலைவர் ராஜி தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர்கள் அனுரேகா, மணிமேகலை, கவிதா, துணைத் தலைவர்கள் கிருசி நேசகுமாரி, எலன் எஸ்தர் ராசாத்தி, மாவட்ட பொருளாளர் சகாயடயேசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்டச் செயலாளர் தாமரைச்செல்வி வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் சுஜாதா கோரிக்கை விளக்க உரையாற்றினார். டிஎன்ஜிஇ மாவட்டத் தலைவர் ரா தமிழ், கிழக்கு வட்டக்கிளை பொருளாளர் நாகராஜன், மேற்கு வட்டக்கிளை தலைவர் நடராஜன், வடக்கு வட்டத் தலைவர் மணிமாறன், வட்டக்கிளை செயலாளர் சிவபெரும்பன், மதுரை மாநகராட்சி பொறியியல் பிரிவு தலைவர் மகுடீஸ்வரன், தமிழ்நாடு அரசு ஆய்வக நுட்பனர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் பரமசிவன், தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர்கள் சங்க மாவட்டத் தலைவர் செல்வி, தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி செவிலியர் சங்க மாநிலத் தலைவர் பஞ்சவர்ணம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட துணைத் தலைவர் பிரேமலதா நன்றியுரையாற்றினார். போராட்டத்தில் துறைவாரி தோழமைச் சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்பு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. எம்ஆர்பி செவிலியர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. நிரந்தர பணியில் அமர்த்திடு. வேலை கொடு, வேலை கொடு. நிரந்தர தன்மையுடைய வேலை கொடு. வேலை கொடு, வேலை கொடு. நிரந்தர தன்மையில் வேலை கொடு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.